அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கடகராசி அன்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் கிரகநிலைகள் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய நிறைய மாற்றங்களையும் திருப்பு முனைகளையும் ஏற்படுத்த காத்துட்டு இருக்கு. என்னென்ன மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதத்துல கடகராசியில குரு பகவான் உச்சபலம் பெற்ற நிலையில சஞ்சாரம் செய்கிறார். சிம்மமனையில கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கன்னியாமனையில சுக்கிரன் நீச்ச நிலையில சஞ்சாரம் செய்கிறார். துலாம் ராசியில சூரியன் நீச்ச நிலையில சஞ்சாரம் செய்கிறார். விருச்சகத்துல செவ்வாயும் புதனும் இணைந்த நிலையில சஞ்சாரம் செய்யறாங்க. கும்பமனையில ராகு பகவானும் மீன ராசியில சனி பகவான் வக்ரகதியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க. கிரக பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ஐந்து முக்கியமான பெயர்ச்சிகள் இந்த மாதத்துல நிகழ இருக்கு. நவம்பர் பதினொன்றாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் வக்ரகதியில சஞ்சாரம் செய்ய ஆரம்பிக்கிறார். நவம்பர் பதினாறாம் தேதியிலிருந்து சுக்கிரன் நீச்ச நிலையிலிருந்து பெயர்ச்சியாகி, அதாவது கன்னியா ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி இங்க ஆட்சியாவார். அதே மாதிரி நவம்பர் பதினாறாம் தேதியிலிருந்து சூரியன் விருச்சக ராசியில சஞ்சாரம் செய்ய போறார். நவம்பர் ஒன்பதாம் தேதியிலிருந்து புதன் வக்கரமாக போறார். நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆயிடுவார். நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி மாத பிற்பாதியில சனி பகவான் வக்ர நிவர்த்தியாரார். இந்த கிரகநிலைகளின் சஞ்சாரங்களும் மாற்றங்களும் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போற தாக்கங்கள் என்னங்கிறத இப்போ பார்க்கலாம். வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதிய வியூவரா இருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி. கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். கடகராசி அன்பர்களுக்கு ஜென்மகுரு அதிகப்படியான குழப்பத்தை, மனக்குழப்பத்தை கொடுக்கும். யோசனைகள் அதிகமா இருக்கும். ஒன்று மாத்தி ஒன்று யோசிச்சுட்டே இருப்பீங்க. பணம் சார்ந்த யோசனை அதிகரிக்கும். மென்டலி கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாக இருக்கு. மன அழுத்தம் அதிகமாக இருக்கு. மனசுல நிம்மதி இல்லை. விறுவிறுப்பாக போகிற மாதிரி இருக்கு. மைண்டு ரொம்ப யோசிச்சுட்டே இருக்கு. தூக்கம் வர மாட்டேங்குது. ஹெல்த்தும் ஸ்டேபிளாக இல்லை. ஹெல்த் வைஸ் கொஞ்சம் தொந்தரவுகள் இருக்கு. இப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகள் கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல அதிகமாகவே இருக்கும். ஆறாம் அதிபதி குரு நம்ம ராசியிலேயே உச்சம். அது நிறைய யோசனையையும் குழப்பத்தையும் கொடுக்கும். தெளிவான முடிவெடுக்க முடியாத சூழ்நிலையை உண்டாக்கும். அடுத்து வக்கரமாறார். பதினோராம் தேதியிலிருந்து குரு பகவான் வக்கரமாறார். இந்த வக்கர காலகட்டங்கள்ல இந்த குழப்பங்கள், இந்த தெளிவில்லாத மனநிலையில மாற்றம் இருக்கும். ஒரு மன தெளிவு பிறக்கும். பதினோராம் தேதிக்கு பிறகு மன தெளிவு பிறக்கும். இருந்தாலும் உடல் ஆரோக்கிய ரீதியா ஒரு சில தொந்தரவுகளை ஏற்படுத்தும். ஆனாலுமே உங்க ராசியில குரு வக்கரமாறது ஒரு வகையில நல்லதுதான். ஆறாம் அதிபதியா இருந்து குரு உச்சமாறது குற்றமான அமைப்பா இருந்தாலும் அவர் வக்கரமாறது ஒரு வகையில நல்ல அமைப்பு தான். இரண்டாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். குடும்பஸ்தானத்துல கேது சஞ்சாரம் செய்கிறது சுமையான அமைப்பு தான். அதுலயும் இரண்டாம் இடத்து அதிபதி சூரியன் முதல் பதினாறு நாட்களுக்கு நான்காம் இடத்துல நீச்ச நிலையில இருப்பார். அதனால குடும்பம் சார்ந்த வகையில கவனமா இருக்கணும். குடும்பத்துல தேவைகள் அதிகரிக்கும், குடும்ப சுமை அதிகரிக்கும், குடும்ப உறுப்பினர்களோட அடிக்கடி வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட அனுசரித்து செல்வது நல்லது. பணம் சார்ந்த விஷயங்கள்ல அடிக்கடி கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் ஏற்படலாம். கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள்ல கவனம் அவசியம் தேவை. பேச்சுவார்த்தைகள்ல நிதானம் அவசியம் தேவை. சில இடங்கள்ல பேச தெரியாம பேசி மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். வார்த்தைகள்ல கவனம், நிதானம் அவசியம் தேவைப்படும். கண் சார்ந்த பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலகட்டத்தில் யாருக்கும் அவசரப்பட்டு வாக்கு கொடுக்காதீங்க. வாக்கு கொடுத்தா வாக்கு காப்பாற்ற முடியாத நிலை இருக்கலாம். அடுத்து மூன்றாம் இடத்துல சுக்கிரன் நீச்சம். நான்காம் இடத்து அதிபதி சுக்கிரன் மூன்றாம் இடத்துல நீச்சம். நான்காம் இடத்துல சூரியன் நீச்சம். முதல் பதினாறு நாட்களுக்கு உங்க உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், சுய முன்னேற்றம் இது சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலயுமே கவனமா இருக்கணும். உணர்ச்சி வசப்பட்ட அவசர முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். இந்த மாதத்துல கோபம் அதிகமா வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து வண்டி வாகனத்துல ஏதாவது மாற்றம் ஒரு சிலர் பண்ணுவீங்க. வண்டி வாகனம் சம்பந்தமான முதலீடுகள் சார்ந்த செலவுகள் அடிக்கடி பண்ணுவீங்க. தாயுடைய உடல் ஆரோக்கியத்துல ஒரு சில ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாம். இந்த மாதத்துல தாயுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், தாய் வழி உறவு சார்ந்த விஷயம் இது எல்லாத்துலயுமே கவனம் அவசியம் தேவை. மாணவ மாணவிகளுக்கும் கல்வி சார்ந்த வகையில ஒரு மாதிரி ப்ரெஷரான சூழலை ஏற்படுத்தும். மாணவர்களுக்கு படிக்கிறதுனாலே டிப்ரெஷனுக்கு போயிடுவாங்க. அதிகமா படிக்கிற மாதிரி இருக்கு, எப்படி படிச்சு முடிக்கிறதுன்னு தெரியல, டாஸ்க் எல்லாம் கொஞ்சம் டஃப்பா இருக்கு அப்படிங்கிற மாதிரியான நிலை இருக்கும். முதல் பதினாறு நாட்களுக்கு மாணவ மாணவிகளுக்கு படிப்பு சார்ந்த விஷயம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். எதையும் பெருசா எடுத்துக்க வேண்டாம், ஓவரா கற்பனை பண்ணிக்க வேண்டாம், ரிலாக்ஸா படிக்க பாருங்க, மெடிடேஷன் பண்ணுங்க. குறிப்பா உங்க உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் அக்கறை எடுத்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்திலையும் மன ஆரோக்கியத்திலையும் அக்கறை எடுத்துக்கிட்டீங்கனாலே பதினாறாம் தேதிக்கு பிறகு படிப்பு சார்ந்த விஷயங்கள், தெளிவில்லாத மனநிலை இது எல்லாமே மொத்தமா சரியாயிடும். அடுத்த ஐந்தாம் இடத்துல செவ்வாய் புதன். மாத பிற்பாதியில சூரியனும் இங்க இணைந்து சஞ்சாரம் செய்ய போறார். ஐந்தாம் இடத்து அதிபதி செவ்வாய் இங்க ஆட்சியான நிலையில இருக்கிறது மிகப்பெரிய பலம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில சுப செய்திகள் நிச்சயமா கிடைக்கும். ஒரு சில தடை தாமதத்துக்கு பிறகு சுப செய்திகள் கிடைக்கும். பிள்ளைகளால ஆதாயம் இருக்கும். பிள்ளைகளுடைய வளர்ச்சி முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். பிள்ளைகளால உங்க பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம் கூடும். பிள்ளைகளுக்கு சுபவிரய செலவுகள் இந்த மாதத்துல கண்டிப்பா இருக்கும். கல்வி சார்ந்த செலவுகள் இருக்கும். பிள்ளைகளுடைய வயதுக்கு ஏத்த மாதிரி சுப மாற்றம், சுப செலவுகள் இந்த மாதத்துல நிச்சயம் இருக்கும். அடுத்து பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய வில்லங்கம் பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். பூர்வீக சொத்தை அனுபவிப்பீங்க. ஒரு சிலர் பூர்வீக சொத்து வித்து வேற ஏதாவது மாற்றம் பண்றதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. இந்த மாதத்துல குலதெய்வ வழிபாடு, குலதெய்வம் சார்ந்த வகையில ஏதாவது சுபவிரய செலவு இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலர் குடும்பத்தோட குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வருவீங்க. ஆனா ஐந்துல செவ்வாய் இருக்கும்போது கோபத்தை சற்று கூடுதலாகவே ஏற்படுத்தும். கோபமான உணர்வுகளை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பு. திருமண முயற்சி எடுக்கிறவங்க இந்த மாதத்துல நிச்சயமா பாசிட்டிவான ரிசல்ட் எதிர்பார்க்கலாம். சுப செய்தி நிச்சயம் கிடைக்கும். குருவுடைய பார்வை ஏழாம் இடத்துக்கு கிடைக்குது. அதே மாதிரி ஏழாம் இடத்து அதிபதி சனியும் குருவுடைய பார்வையில வந்துருவார். அதனால திருமண முயற்சிகளை தாராளமா மேற்கொள்ளலாம். ஐந்தாம் அதிபதியும் ஆட்சியா இருக்க அமைப்புங்கிறதுனால இந்த மாதத்துல தாராளமா சுப செய்தி கிடைக்கும். அடுத்து திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணை சார்ந்த வகையில இருந்த தடுமாற்றங்கள் எல்லாம் சரியாகும். வாழ்க்கை துணையால ஆதாயம் இருக்கும். வாழ்க்கை துணை உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க. வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல ஏதாவது பிரச்சனை தொந்தரவு இருந்தால் அதெல்லாம் இப்ப சரியாகும். இருந்தாலுமே சிலருக்கு கருத்து வேறுபாடுகள் கணவன் மனைவிக்குள்ள ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால வார்த்தைகள்ல நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. மற்றபடி பெரிய அளவுல பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. தொழில் உத்தியோகம் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்த அதிபதி ஆட்சியா இருக்கார் பஞ்சமஸ்தானத்துல. தொழில் உத்தியோக ரீதியா ரொம்ப நாளா ஏதாவது மாற்றம் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா இந்த மாதத்துல தாராளமா அந்த மாற்றத்தை செய்யலாம். தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில நிறைய பாசிட்டிவான மாற்றங்கள் உண்டு. நிறைய பேருக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். நீங்க வேலை செய்யற இடமா இருந்தாலும் சரி, தொழில் செய்யற இடமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு கௌரவம் கிடைக்கும். உங்க முயற்சிகள், உங்க செயல்பாடுகள் எல்லாத்துக்கும் பாராட்டுகள் கிடைக்கும். மேலதிகாரிகளால் ஆதாயம் இருக்கும். இந்த மாதம் முற்பாதியை காட்டிலும் பிற்பாதி ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். வேலை, உங்களுடைய பிஸ்னஸ் இது எல்லாத்துலேயுமே நல்ல வளர்ச்சி இருக்கும். தொழில் உத்தியோக நிமித்தமாக நிறைய பயணங்கள் இந்த மாதத்துல மேற்கொள்வீங்க. அடிக்கடி டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டிய சூழ்நிலை வரலாம். இருந்தாலும் பெரிய அளவில் குற்றமான நிலை எதுவும் இல்லை. தொழில் உத்தியோகம் இந்த மாதத்துல சிறப்பாகவே இருக்கு. தொழில் உத்தியோக ரீதியாக ஆதாயம் இருக்கும். கடந்த காலகட்டத்தில் நஷ்டத்தில் போயிட்டு இருந்த தொழில் கூட இப்போ ஆதாயகரமான முன்னேற்றகரமான நிலையை நோக்கி நகரும். நிறைய பேருக்கு இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த புதிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். ஒரு சிலர் புதிய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமாங்கிற ஐடியாவுக்கு கூட போவீங்க. இந்த மாதத்துல சிறிய அளவில் தொழில் பண்றவங்க தாராளமாக முயற்சி எடுக்கலாம். வெற்றி நிச்சயம் கிடைக்கும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் கடன் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் நிதானம் அவசியம் தேவைப்படும். கடன் வாங்கணுங்கிற எண்ணம் ஒரு சிலருக்கு அதிகரிக்கும். கடன் வாங்க வேண்டிய சூழல் ஒரு சிலருக்கு ஏற்படும். பொருளாதார ரீதியா நெருக்கடி இருக்கலாம், அல்லது கொடுத்த கடன் கைக்கு கிடைக்கல, இந்த தேதிக்குள்ள கொடுக்கல, இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட் இருக்கும். அதனால யாருக்கும் கடன் உதவியும் நீங்க செய்யக்கூடாது. அதிகமான கடனும் நீங்க வாங்கக்கூடாது. மற்றபடி பணம் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். பொருளாதார தேவைகள் அதிகரிக்கும். மாத முற்பாதி சற்று கடினமா இருக்க மாதிரி இருந்தாலும் இரண்டாம் பாதி நல்லாவே இருக்கும். பண தேவையெல்லாம் கூட மாத பிற்பாதியில நீங்க சரி பண்ணிடுவீங்க. முதல் பாதி மட்டும்தான் கொஞ்சம் டஃபா இருக்கும். செலவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல மாத்தி மாத்தி ஏதாவது செலவு வந்துகிட்டே இருக்கும். ஆனா பெரும்பாலும் சுபவிரய செலவுகளாக தான் இருக்கும். நல்ல விஷயத்துக்காக தான் செலவு பண்ணுவீங்க. குடும்பத்துக்காகவோ இல்லை உங்களுடைய பர்சனல் விஷயங்களுக்காகவோ செலவு பண்ணுவீங்க. ஓவராலாக இந்த நவம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் உங்களுக்கு பாசிட்டிவாக தான் இருக்கும். ஆனால் மாத முற்பாதி கொஞ்சம் சுமாராக இருக்கும், பிற்பாதி சிறப்பாகவே இருக்கும். உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், உங்கள் பேச்சு வார்த்தை, பொருளாதாரம் இதில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கிட்டாலே போதும். மற்ற எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.